பாவண்டா அந்த மனுஷன் காதல் பண்ண ஆள் இல்லாம பைத்தியமாயி வீட்டுக்குள்ள இருக்க எல்லா காதலும் பிரிச்சு விடுறாங்க பாருல, வீட்டே கவுத்தி போட்டான். மொத்தமா கவுத்தி போட்டு வீட்டை நான் வீட்டை கொளுத்திட்டான். எனக்கு தெரிஞ்சு Raanav வந்து ஒரு வாரம் அமைதியா இருந்தான்ல, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இன்னைக்கு நைட் ஒரு நைட்டா வீட்டை ஃபுல்லா கொளுத்திட்டான். சோ நம்மளாம் எதிர்பார்க்காத மாதிரி பிக் பாஸ்க்கான நாலாவது ப்ரோமோ வந்திருக்கு. அந்த ப்ரோமோ கண்டிப்பா நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்க. நாலாவது ப்ரோமோ வந்திருக்கு. ஆக்சுவலா அந்த ப்ரோமோல என்ன கான்செப்ட்னா, வீட்டுக்குள்ள Raanav வந்து காதல் பண்ற எல்லாரையுமே அடிச்சு பறக்க விடுறான். அவனுக்கு லவ் பண்ண ஆள் இல்ல, அதுதான் உண்மை. சரி, அந்த வீட்டுக்கு அவன் பவித்ராவை ட்ரை பண்ணிட்டு இருக்கான். பட் பவித்ரா வந்து சத்யாவோட ஆள், அது நமக்கே தெரியும். அப்படி அந்த பக்கம் எட்டி பார்த்தீங்கன்னா விஷால் வந்து யாரை லவ் பண்றான்னா ரெண்டு பேரும் லவ் பண்றான். அன்சிதாவும் தர்ஷிகா லவ் பண்றான். ஸோ அன்சிதா தர்ஷிகா ரெண்டு பேருமே விஷால் கூட தான் சுத்துறாங்க. அப்படி இந்த பக்கம் தள்ளி பார்த்தீங்கன்னா ரியா இருக்கா. ரியா வந்து தங்கச்சி எனக்கு வேணான்னு சொல்லி முடிச்சிட்டான். அப்படியே அந்த பக்கம் தள்ளி பார்த்தீங்கன்னா அவன் ரயான் இருக்கான்ல, ரயான Soundariya ஒரு கப்பலா சுத்துறாங்க. அப்படியே இந்த பக்கம் தள்ளி பார்த்தீங்கன்னா மீதி சாச்சனா மட்டும் தான் இருக்காங்க. சாச்சனா ஆனந்தியும், ஆனந்தி பக்கத்துல போக மாட்டேங்கான். அடுத்ததா சாச்சனா இருக்கா, சாச்சனா பக்கத்துல போல. இவனுக்கு ஒண்ணு Soundariya வேணும், அப்படி இல்லைன்னா பவித்ரா வேணும், இல்லைன்னா தர்ஷிகா வேணும், இல்லைன்னா ரயான் வேணும். இந்த நாலு பேர் யாராவது ஒருத்தர் வேணும் உனக்கு. அதுதான் உண்மை. என்ன கேட்டா அதான் உண்மை. சரியா, நான் நாலு பேர் பேரை சொல்லிட்டேன், யார் யாருன்னு கவனிச்சுக்கோங்க. நாலு பேர்ல யாராவது ஒருத்தர் வேணும். அந்த நாலு பேருமே கமிட்டடா இருக்காங்க. ஓகேவா? அவன் அதனால கிறுக்காயி நேத்து நைட்ல இருந்தே வீட்டுக்குள்ள பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். நேத்துக்கு நான் எபிசோட் லாஸ்ட்லயே பார்த்திருப்பீங்க, பவித்ரா கிட்ட போய் லவ் you சொல்லிட்டு லவ் you சொல்லிட்டு சத்யாவை கிறுக்காக்கிட்டு சத்யா ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணி விட்டுட்டே ஒரு வேலையை பார்த்தான். அது பார்க்க கண்டென்ட்டா எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஓகே, ஏன்னா அமைதியா இருந்த ஒருத்தன் வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுக்கான்னு பார்த்தா இன்னைக்கு வீடு வெடிச்சிட்டு இன்னைக்கு வீடு வெடிச்சிட்டு ஒண்ணும் இல்ல. ஆக்சுவலா இந்த ப்ரோமோல என்ன இருக்குன்னு சொல்றேன், மீதி நான் டீகோட் பண்ணி சொல்றேன். இந்த ப்ரோமோல என்ன இருக்குன்னா, இவன் வந்து ஆக்சுவலா சத்யா கிட்ட சண்டைக்கு போறான். Raanav வந்து சத்யா கிட்ட சண்டைக்கு போற மாதிரி இருக்கு. அங்க இருந்து சத்யா எந்திரிச்சு அடிக்க வர்ற மாதிரி வரான். அதுக்கு நடுவுல வந்து நம்ம முத்துக்குமரன் போயிட்டு மறிச்சு சத்யா சும்மாறா சும்மாறான்னு சொல்லிட்டு பிடிக்கிறான். பிடிச்சு முடிச்சோன்னா நம்ம Raanav வந்து ஏதோ இந்த ஸ்கூலுக்குள்ள நீ எவனுமே லவ் பண்ணக்கூடாதா, இந்த ஸ்கூலுக்குள்ள நீ காதலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு போறான். இங்க கத்திட்டு போனோடனே அவன் பின்னாடி எல்லாரும் ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகி போறாங்க. இவன் எல்லாருமே ட்ரிகர் பண்ணிட்டான் ஆக்சுவலா. ஆனா இவன் ஏதோ பர்சனல் அட்டாக் பண்ணிருக்கான், அது மட்டும் எனக்கு உறுதியா தெரியுது. இவன் எல்லாருமே பர்சனல் அட்டாக் பண்ணிருக்கான். எனக்கு தெரிஞ்சு என்ன வார்த்தை யூஸ் பண்ணிருப்பான் தெரியுமா, நீங்க எல்லாருமே உண்மையாவே லவ் பண்றீங்க, இந்த கண்டென்ட் வச்சு அதை வச்சு யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டான் நான் நினைக்கிறேன். பட் ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுருக்கான். விட்ட உடனே அந்த இடத்துல Soundariya கத்துறாங்க, என்னடா லவ் லவ் நான் லவ் பண்ணேன்னு பாத்தியா, பக்கத்துல உட்காந்துருந்தா உனக்கு லவ்வா, என்னடா லவ்வா அப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்துறான். லவ் பண்ணன்னு உனக்கு தெரியுமா, நாங்க லவ் பண்ணன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு மாதிரி Soundariya பயங்கரமா கத்துறாங்க. அதுக்கடுத்து இன்னொரு வாய்ஸ் வருதா நம்ம தர்ஷிகா. தர்ஷிகா என்ன கத்துறாங்கன்னா, அது பேக்ரவுண்ட்ல சவுண்ட் கேக்குது. தர்ஷிகா கத்துறாங்க, ஏன்னா கொடுத்த ஒரு கண்டென்ட் உனக்கு பண்ண துப்பு இல்ல, ஒரு கேரக்டர் உனக்கு கொடுத்துருக்கு, அந்த கேரக்டரே உனக்கு பண்ண தெரியல, நீலாம் எங்களை பத்தி பேச வரியா, நீலாம் எங்களை பத்தி சொல்றியான்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. இந்த இடத்துல ராணுக்கான கேரக்டர் என்ன தெரியுமா, ராணுக்கான கேரக்டர் வந்து லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட். அது மட்டும் இல்லாம ஒரு மக்கும் கூட. ஏன்னா லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் எப்பவுமே கொஞ்சம் துரு துருன்னு கொஞ்சம் சேட்டப் பண்ணிட்டு அந்த மாதிரி ஆட்கள் தான் எப்பவுமே கடைசியில இருப்பாங்க. மக்கு மீன்ஸ் படிக்கிறதுல மக்கா இருப்பான், மத்தபடி கொஞ்சம் துரு துருன்னு தான் இருப்பான். இவனுக்கும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. படிப்புல மக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். தெரிஞ்சு இவனுக்கு மொத்தமா கொடுத்துருக்குது லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மக்கு. மேபி இவன் படிப்புல மக்குன்னு வச்சுட்டு கொஞ்சம் மற்ற தடவை துரு துரு மற்ற எல்லாத்த சம்பவத்திலையும் கொஞ்சம் துரு துருன்னு லவ்க்குள்ள போறது எல்லாமே ஓகே தான், அவனுக்கான கண்டென்ட் ஓகே தான். ஆனா அந்த கான்செப்ட் அவன் கரெக்டா பண்ணானா இல்ல.
மொத்தமா இந்த ஸ்கூல் டாஸ்கே இவனை கரெக்டா பண்ணல. இந்த ஸ்கூல் டாஸ்கே ஃபன்னா கொண்டு போகாம இந்த ஸ்கூல் டாஸ்க் அடைச்சோன்னே இவனை லவ் கண்டென்ட் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்றான். நல்லா கவனிங்க, இந்த ஸ்கூல் டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவனை பேசினதுன்னா ஃபன் பண்ணுவோன்னு பேசல, லவ் பண்ணுவோன்னு பேசினானு. நம்ம எல்லாம் லவ் பண்ணுவோம், இவன் அவனை லவ் பண்ண, அவனை இவனை லவ் பண்ண, இவனை. ஸோ இவனுக்கு கான்செப்டே ஃபோக்கஸ் எங்க இருக்குன்னா லவ் மேல மட்டும்தான் இருக்கு. ஸோ இவனை எனக்கு தெரிஞ்சு எந்த டாஸ்க்கும் ஆக மாட்டானோ அப்படிங்கிறது நமக்கு அங்கேயே முடிவாயிட்டு, ஓகேவா? ஸோ அந்த வகையில எல்லாருமே கப்பல் கப்பலா இருக்காங்க. இவனை ஒதுக்குறாங்க. நேத்துக்கான எபிசோட் நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இவனுக்கு எந்த ஒரு இடத்துல ஸ்பேஸ் கிடைக்கல. வீட்டுக்குள்ள அந்த கிளாஸ் நடந்துட்டு இருக்கு, அந்த டாஸ்க்ல வந்து கிளாஸ் நடந்துட்டு நடந்துட்டு இருக்கும்போது கூட இவங்க எல்லாம் ஜோடி ஜோடியா உட்காந்து ஏதாவது பேசிட்டு இருக்காங்க, டீம் டீமா உட்காந்து ஏதாவது பேசிட்டு இருக்காங்க. Raanav ஒதுக்குறாங்க. அப்ப Raanav தனியா ஒரு கண்டென்ட் கொடுக்குறான். தனியா கண்டென்ட் கொடுத்தப்போ நேத்து நைட்டு இவனை பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சாங்க. நீ தனியா ஒரு மாதிரி பண்ற, அது இரிட்டேட் ஆகுது, வீட்டுக்குள்ள நீ மட்டும் இதை தனியா பண்றது நல்லா இல்லை அப்படின்னு மாதிரி ஒரு சண்டையை போட்டிருப்பாங்க. அதுக்கு தான் நேத்து ஒரு வார்த்தையை விட்டுருப்பான், ஏய் இது என் வாழ்க்கடா, இதுக்கு நான் தான் போட்டி போடணும், நீங்க யாரும் வந்து என்ன காப்பாத்த போறதில்ல, நான் தான் ஃபைட் பண்ணுவேன், நான் தான் சண்டை போடுவேன், கடைசி வரத்துக்கு சண்டை போடுவேன் சொல்லிட்டு Raanav சொல்லியிருப்பான். சோ அந்த இதுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துட்டு, நம்ம சத்யாக்கும் அவனுக்கும் ஒரு பிரச்சனை வர மாதிரிலாம் இருக்கு. ஏன்னா சத்யாவும் பவித்ரா லவ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, இவன் உள்ள போய் தொல்லை பண்ண தொல்லை பண்ண சத்யா கொஞ்சம் ட்ரிகர் ஆகி நிறைய வார்த்தைகளை விட விட அந்த லவ்வும் பிரிஞ்சிட்டு, எப்படி பவித்ராவும் சத்யாவுமே பிரிஞ்சுட்டாங்க. அந்த காண்டில தான் நம்ம சத்யா அவர்கள் சுத்திட்டு இருக்காரு வீட்டுக்குள்ள. அந்த காண்டில என் லவ் பிரிச்சுட்டானு சொல்லிட்டு அதுல தான் அந்த மூணாவது ப்ரொமோல ஒரு ஃபைட் வர மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க, சட்டையை பிடிச்சி இழுத்து ஒரு ஃபைட் வர மாதிரிலாம். ஸோ அந்த ஃபைட் எனக்கு என்னமோ லைட்டா ரியலா இப்போ ஃபீல் ஆகுது, மேபி ஏதோ ஒரிஜினலா சண்டை வந்துட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில இப்படி ஒரு ஃபைட் வருதா, அப்போ வீட்டுக்குள்ள எல்லாரும் கத்த ஆரம்பிச்சாங்க, உனக்கான கண்டென்ட் பண்றா, ஏன்டா எங்க கண்டென்ட்ல மூக்கு விடுறான். அப்போ Raanav ஒரு வார்த்தையை விடுறான், என் பேர் எங்க இருக்க நிறைய பேருக்கு ஃபுல்லா தெரியல, என் பேர் இன்னும் நிறைய பேருக்கு கரெக்டா தெரியல, அப்ப என்ன மச்சான் என்ன ஒதுக்குறாங்களா அப்படின்னு மாதிரி அவன் கேட்கறான். இந்த கேள்வி ஒரு கரெக்டான கேள்வி. வைல்ட் கார்டா வந்திருக்கான், அவன் மக்காவே இருந்தாலும் சரி, அவன் பேரு, அவன் என்ன மாதிரி கேம் ஆடுவான், நீங்க கூட்டு வச்சு கேம் ஆடினா தான் தெரியும். நீங்க இந்த மாதிரி ஒதுக்குனா அவன் கண்டிப்பா வெடிக்க தான் செய்வான், வெடிச்சுட்டான். இதுல நான் ரெண்டு சைடுமே தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா எப்பவுமே எல்லா சீசனுமே வைல்ட் கார்டா வர்றவங்கள சில பேர் ஒதுக்க தான் செய்வாங்க. ஏன்னா வைல்ட் கார்டு டக்கு டக்கு நாமினேட் பண்ணி வெளியே அனுப்ப தான் ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவனை ஒதுக்கிட்டாங்க. ஆனா ஒதுக்குனது மட்டும் இல்லாம அவனை புள்ளி பண்ணிட்டாங்க. எப்படி அவனை புள்ளி பண்ணிட்டாங்க, அதிகமா அவனை கிண்டல் பண்றதே, ஏ நீ போடா, நீ வேஸ்டா, நீ சும்மா இது பண்ண, அந்த மாதிரி அவனை ஒரு மாதிரி நக்கலா ஒரு மாதிரி ஒரு மாதிரி அவனை வந்து கீழே போட்டு மிதிச்சு ட்ரீட் பண்ணிட்டாங்க. அது அவனுக்கே ட்ரிகர் ஆக ஆரம்பிச்சு. ஸோ அதனால தான் லவ் கண்டென்ட்ல பூந்து பிரச்சனை பண்ணி பிரச்சனை உண்டு பண்ணிட்டான். இதுல ரியா எதுக்கு உள்ள வராங்க நான் சொல்றேன். ரியாக்கு சத்யா வேணும், ஓகேவா? அந்த ஸ்கூல் டாஸ்க் ஆரம்பிச்ச முதல் நாளே இந்த வீட்டுல உனக்கு யாரை பிடிக்கும், வீட்டுல இல்ல உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது எஸ்ல ஆரம்பிச்சு ஏல முடிகிற பேர் ஆளை தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு சத்யா பக்கத்துல போய் உட்காந்துருப்பாங்க ரியா. சோ ரியாவுக்கு வந்து சத்யா கூட கண்டென்ட் பண்ண நினைச்சிருப்பாங்க போல. ஆனா சத்யா வந்து பவித்ரா கூட கண்டென்ட் பண்ண போயிட்டான். அதே மாதிரி ரியா தான் தனியா இருக்காங்களா ப்ரோ. அப்ப ரியா கூட Raanav கண்டென்ட் கண்டென்ட் பண்ணிக்கலாமான்னு கேட்டா Raanav நேத்து நைட்டே சொல்லிட்டான், ஐயோ ரியாவா எனக்கு வேணாப்பா, ஐயோ ரியாவா எனக்கு வேணாப்பா, ரியா வந்து என்னோட தங்கச்சி மாதிரிப்பான்னு சொல்லிட்டான். சோ இவனுக்கு கண்டென்ட்டுக்கு தேவையான ஆட்கள் யாருமே ஃப்ரீயா இல்ல, எல்லாரும் கமிட்டட். சோ அந்த இதுல ட்ரிகர் ஆகி என்ன பண்ண ஆரம்பிச்சான், போட்டு உடைக்க ஆரம்பிச்சான். வீட்டுக்குள்ள பிரச்சனை போகுது. வீட்டுக்குள்ள வந்து இப்போ Soundariya கத்துறாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்க, லவ் லவ், நாங்க ஒரு கான்செப்ட் தானே பண்ணோம், ஒரு கண்டென்ட் தானே பண்ணோம், இங்க உண்மையா லவ் பண்ணோமா, இங்க யாரா உண்மையா லவ் பண்ணோம், எல்லாருமே கண்டென்ட் பண்றோம், இது என்ன மச்சான் குத்தம்னு சொல்றான்னு சொல்லிட்டு ஜாக்லின்ட்ட சொல்றாங்க. ஜாக்லின் அந்த இடத்துல எதுவுமே தெரியாத மாதிரி நிக்கிறாங்க. அந்த ப்ரொமோல பார்த்தா ஜாக்லின் எதுவுமே தெரியாத மாதிரி நிக்கிறாங்க. எனக்கு அப்போதான் ஒரு டவுட் வருது, மேபி இதை பிராங்க் பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு. இப்படி இருந்தாலும் அந்த சண்டே கிளியரா சொல்றேன், நான் டிகோட் பண்ண வரதுக்கே மேபி பிராங்கா கூட இருக்கலாமான்னு கேட்டா எனக்கு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த இடத்துல Soundariya கத்திட்டு இருக்காங்க. ரெண்டாவது ரியாவை அடிக்க போற மாதிரியே போறாங்க Soundariya.
ரியா ஏதோ வார்த்தையை விட்டுருக்காங்க, எனக்கு பக்காவா தெரியுது. ரியா ஏதோ வார்த்தையை விட்டுருக்காங்க, அது பக்காவா தெரியுது. அந்த இடத்துல Soundariya வந்து ஒரு மாதிரி ஏறி போயிட்டாங்க. பக்கத்துல உட்காந்த லவ்வா, பக்கத்துல உட்காந்த லவ்வா லவ்வான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏறி போயிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரி தான் பிடிக்கிறான். ஜெஃப்ரி வந்து சவுண்ட் சவுண்ட் சொல்லி பிடிச்சி வச்சுட்டு இருக்கான். இதுல திரும்ப திரும்ப Raanav வந்து ஏதோ ட்ரிகர் பண்றான், பர்சனல் அட்டாக் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்போ அந்த இடத்துல விஷால் நினைக்கிறேன், விஷால் Soundariya எல்லாம் கடைசியில் ஒரு சண்டை போடுற மாதிரி காட்டுறாங்க. விஷால்லாம் கத்துறான், பயங்கரமா கத்துறான். டேய் என்னடா பர்சனலா பேசுற, இங்க யார் என்ன பண்றான்னு உனக்கு தெரியுமா, நீ எப்படா நீ அதெல்லாம் சொல்லலாம் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஏறி போயிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு Raanav க்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்கல, யாரும் விட மாட்டேங்காங்க, நமக்கு ஒரு இடம் கிடைக்கல, நமக்கு லவ் பண்ண கண்டென்ட் கிடைக்கல, நம்மள கண்டென்ட் பண்ண முடியலன்னு சொல்லி ட்ரிகர் ஆக ஆரம்பிச்சிட்டான். சொல்ல போனா அதுதான் உண்மை. அவன் ட்ரிகர் ஆகி எல்லாருமே ட்ரிகர் பண்ணிட்டான். ஓகே, எல்லாருமே ட்ரிகர் பண்ணிட்டான், வீடே வெடிச்சிட்டு மொத்தமா. ஸோ எல்லாரும் கடந்து ஒரு மாதிரி கிளம்சியாய் கத்திக்கிட்டு இருக்காங்க. நீ யாரை கேட்டுற அப்படி பேசுறான்னு தர்ஷிகா ஒரு சைடு கத்துறாங்க, Soundariya ஒரு சைடு கத்துறாங்க, விஜய் விஷால் ஒரு சைடு கத்துறாங்க, மொத்த வீடுமே வெடிச்சிட்டு. இல்ல அன்சிதா ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, இந்த வீட்டுக்குள்ள அந்த லவ் கண்டென்ட் லவ் கண்டென்ட் அப்படிங்கிறது ஒரு எல்லையை தாண்டி போயிட்டு இருக்கு, இந்த டிராமா எனக்கு பிடிக்கல, இந்த டிராமா ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு, அதனால தயவுசெய்து இந்த டிராமாவை இப்பவே நிப்பாட்டுங்க அப்படின்னு மாதிரி அ- அன்சிதா சொல்றாங்க. பட் அன்சிதா சொல்றது என்னமோ ஓகே தான், ஏன்னா ஸ்கூல் கண்டென்ட் அப்படிங்கிறத லவ் மட்டுமே அவனை ஃபோக்கஸ் பண்றான். ஒரு ஃபன் இல்லை. நீங்களே மனசு தொட்டு சொல்லுங்க, ரெண்டாவது நாள் ப்ரோ, ரெண்டாவது நாள் வந்துட்டு இருக்கோம், ஒரு ஃபன்னு மொத்தமா சேர்ந்து பயங்கரமா சிரிக்க வச்சானோ ஆண்கள் எல்லாம் அப்படி ஒரு காமெடி பண்ணானு ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லைல்ல, எதுவுமே இல்லை. ஸோ அந்த வகையில இவனுக்கு இவனை இவன மைண்ட் செட்டே எப்படி இருக்குன்னா, ஸ்கூல் கான்செப்டா லவ், ஸ்கூலா லவ், ஸ்கூலா லவ் அப்படிதான் இருக்கிறான். ஸோ அதனால தான் அன்சிதா அதை சொல்றேன். இதுல அன்சிதாவுமே விஷால் பின்னாடி தான் சுத்துனாங்க, அது நமக்கே தெரியும், நமக்குள்ளே நம்மளே கவனிச்சுட்டு தான் இருந்தோம். விஷாலுக்கு சாப்பாடு ஊட்டி கொடுக்குறது அன்சிதா தர்சிகா இவங்க ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்சு விஷால் பின்னாடி தான் சுத்துனாங்க, நம்மள கவனிக்க முடிஞ்சுச்சு. மொத்தத்துல வீடு வெடிக்க ஆரம்பிச்சிட்டு, ஓகேவா, மொத்தத்துல வெடிச்சு எல்லாருமே ஒரு சைடு கண்டென்ட் கொடுத்து கத்திட்டு இருக்காங்க. இதுல அந்த வீ- அந்த வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு பிரச்சனை பெருசா போக ஆரம்பிச்சுட்டு நினைக்கிறேன். பயங்கரமா எல்லாரும் கத்தும் போது அந்த இடத்துல ரஞ்சித் ஓடி வந்து கத்துறாரு. எப்பவுமே கத்தாத மனுஷனுக்குள்ள இருந்த கவுண்டம்பாளையம் வெளியே வந்துட்டு நினைக்கிறேன். ரஞ்சித் கத்துறாப்புல, "ஏய், சத்தம் வேண்டாம் இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு வராரு. இருந்தாலுமே இந்த கூட்டம் கொஞ்சம் கவனிக்கல. மஞ்சரி கடைசியில கத்துறாங்க. யாரு மஞ்சரி வந்து கடைசியில கத்துறாங்க, ஒரு நிமிஷம் இருங்க ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்தி மொத்த இடத்தையும் ஆஃப் பண்றாங்க. ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டு பேரை நான் பாக்குறேன். ஒன்னு, எனக்கு தெரிஞ்சு Raanav வந்து லவ் பண்ண ஆள் இல்லாம, ஏன்னா எல்லாருமே எல்லா சைடும் பிஸியா இருக்காங்க, அவனுக்கு ஆள் இல்லை. அவன் ஆனந்திக்கிட்டேயும் போல ரியா கிட்டேயும் போல மத்த ஆட்கள் மட்டும் தான் கவர் பண்றான், மத்த ஆட்கள் எல்லாம் கமிட்டட். ஸோ அந்த வகையில் இவன் ட்ரிகர் ஆகி இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கான். அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு கண்டென்ட் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இந்த ரெண்டு வகையில் ஏதோ ஒன்று இருக்கு. பட் இவன் ட்ரிகர் பண்ணியிருந்தான்னு நினச்சிக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்ச இவன் சைடில் நான் வந்து ஒரு செவன்ட்டி தேர்ட்டி ஒத்துப்பேன். தேர்ட்டி பர்சன்டேஜ் என்னன்னா ஓகே அது கண்டென்ட் நினைப்பேன். ஆனால் செவன்ட்டி பர்சன்டேஜ் கண்டென்ட் கிடையாது. ஏன்னா இவன் பர்சனலாக அந்த வார்த்தையை விடுறான், அவன் ட்ரிகர் ஆகி பயங்கரமாக வார்த்தையை விடுறான், எனக்கு ஸ்பேஸ் கிடைக்கல, எனக்கு கண்டென்ட் கிடைக்கல அப்படின்னு மாதிரி ஏதோ சொல்றான். எனக்கு தெரிஞ்சவன் மேலே தப்பு அதிகமாக இருக்கும்னு தோணுது. இருந்தாலும் நம்ம எபிசோட் பார்த்துட்டு பேசலாம். இதுல யார் மேல தப்பு இருக்கு, யார் கரெக்ட் நீங்க சொல்லுங்க. உண்மையாவே வீட்டுக்குள்ள லவ் கண்டென்ட்டா பண்றாங்கண்ணா அது அப்படி தெரியுது. பட் இருந்தாலும் ஏன்னா ஃபர்ஸ்ட்லேருந்தே ஒன்றா தான் சுத்திட்டு இருக்காங்க, டக்குன்னு அப்படி தெரியும் நினைக்கிறேன். பட் இருந்தாலுமே யாருமே இங்க லவ் பண்ணல, எல்லாருமே அது ஒரு கண்டென்ட் பேஸ் தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. ஸோ இதை பத்தி லைவ்ல வரும்போது கண்டிப்பா பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட இதில் பார்க்கலாம்.